ஓம் சாந்தி. பிரம்மா பாபானுடைய பதினெட்டு அடிகளில் இன்னைக்கு நாம் பார்க்க போகின்ற பதினேழாவது அடி, பிரம்மா பாப் சமமாக தைரியசாலியாக ஆகுக. ஏன்னா பாபானுடைய சுலோகன் நமக்கு ஞாபகத்தில் இருக்கின்றது, ஹிம்மத்தே பச்சே மததே குதா. தைரியமுள்ள குழந்தைகளுக்கு இறைவனுடைய உதவி என்பது கிடைக்கின்றது. இறைவனுடைய உதவி மட்டுமல்ல, இந்த ஈஸ்வரிய பரிவாரத்தினுடைய உதவி கூட நமக்கு கிடைக்கின்றதை நாம் பிரத்யக்ஷ பலனாக பார்க்கின்றோம். செய்யலாம், பார்ப்போம், ஆகட்டும் அப்படின்லாம் நாம் நினைக்கிறது வந்து தைரியம் இருக்கிறது, ஆனால் ஹோப் இல்லை என்பதை தான் காட்டுகின்றது. ஆக தைரியத்துடன் ஹோப்பும் இருப்பதுதான் உண்மையான சாகசம் என்று கூறப்படுகின்றது. அதனால்தான் பாபா ஹிம்மத் என்ற வார்த்தையும் பயன்படுத்துகின்றார், சாகஸ் என்ற வார்த்தையும் கூட பயன்படுத்துகின்றார். இந்த தைரியம் எதுலெல்லாம் வேணும் அப்படிங்கிறத பாபா ரொம்ப அழகாக சொல்லுகின்றார். முதல்ல தாரணையில நமக்கு தைரியம் இருக்கணும். அதாவது இதை என்னால் செய்ய முடியும் என்ற நாம நம்பணும், நான் செய்தே ஆக வேண்டும் என்ற தைரியம் உடையவர்களாக இருக்க வேண்டும். கீதையினுடைய பதினெட்டு அத்தியாயமே எதற்காக கூறப்பட்டதுன்னா தைரியத்திற்காக தான். அதாவது கீழே போட்ட அம்பை மறுபடியும் நீ கையில எடுத்து யுத்தத்துக்கு தயாராகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கீதை ஞானமே கூறப்பட்டு இருக்கின்றது. ஆக அடிப்படையில நாம பார்த்தோம்னாக்கா தைரியசாலிகளா இல்லாம நம்மளால தாரணையும் பண்ண முடியாது, நம்ம லட்சியத்தையும் நம்மளால அடைய முடியாது. அதனாலதான் பாபா வெவ்வேறு வழிகள்ல நமக்கு எப்படியெல்லாம் இந்த தைரியத்தை வரவழைத்துக் கொள்வது, அந்த தைரியத்தை தக்க வைத்துக் கொள்வது. ஏன்னா நாம் எப்போ முயற்சியில் ஈடுபடுறோமோ அப்போ பல பிரச்சனைகளை சந்திக்கின்றோம், சவால்களை சந்திக்கின்றோம். அவைகளை நம்ம சந்திக்கும் பொழுது நாம களைப்படைந்து விடுகின்றோம், அல்லது நாம மனம் ஒடிந்து விடுகின்றோம். அது இருந்ததுன்னா நம்மளால தொடர்ந்து முயற்சியும் செய்ய முடியாது, தொடர்ந்து முன்னேற்றமும் அடைய முடியாது. ஆக நாம எந்த நேரத்துல நம்மளுடைய லட்சியத்தை அடையணுமோ அந்த நேரத்துல நம்ம அதை அடைய முடியாம போயிடும். அதுக்காக தான் பாபா சொல்றார், ஹிம்மத்தே பஜ்ஜே மததே குதா. இன்னொன்னு அவர் என்ன சொன்னார்னா, ஒரு அடி நீங்க முன்னாடி எடுத்து வைங்க போதும், நான் ஆயிரம் அடிகள் வருகின்றேன்னு சொல்றாரு. ஆனா அந்த ஒரு அடி என்ன? தைரியம் என்ற அடிதான். ஆக தைரியம் ஒண்ணு வந்துருச்சுனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உற்சாகமும் ஆர்வமும் கூட வந்துடும். எப்ப நம்மகிட்ட உற்சாகமும் ஆர்வமும் இருக்கோ அப்ப நாம ஒருபொழுதும் களைப்பும் அடைய மாட்டோம், நாம பலகீனமாகவும் ஆக மாட்டோம். ஏன்னா நம்ம எதிர்பார்க்காத சூழ்நிலைகள் வரும், நாம எதிர்பார்க்காத அளவுல நம்மளுடைய எதிர்ப்புகள் வரும். அப்படி இருந்தாலும் கூட அவைகளிலிருந்து நம்ம தன்னை பாதுகாத்து கொள்வது அல்லது முன்னேறி செல்வதற்கு இந்த தைரியம் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கின்றது. ஆக எதுல தைரியம் வேணும், எப்படி அந்த தைரியத்தை கொண்டு வர்றது? இதுக்கு பாபா வந்து ரெண்டு விஷயங்களை சொல்றார். ஒன்று, தைரியமும் உங்களுக்கு வேணும். இன்னொன்று, தரீகா, அதற்கான வழியும் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னா நாம ஒரு விதியை அறியாம எந்த ஒரு பயிற்சியையுமே செய்ய முடியாது. ஆக நாம பயிற்சியில முயற்சியில வெற்றியை அடைய வேண்டும் என்றால் அதற்கான விவரமும் நமக்கு தெரியணும், அதற்கான வழிமுறையும் நமக்கு தெரியணும். அதனாலதான் பாபா நமக்கு தைரியத்திற்காக பல விஷயங்களை கூறுகின்றார். உதாரணமாக, பாபாவே என்னுடன் இருக்கும் பொழுது எனக்கு என்ன? ஆக சர்வ சக்திவானுடைய துணை எனக்கு இருக்கும்போது சாதிப்பது என்பது ஒரு பெரிய விஷயமே அல்ல. அதே மாதிரி தைரியம், நான் ஒவ்வொரு கல்பத்திலையும் வெற்றியை அடைந்திருக்கின்றேன். இப்போ மட்டும் இல்லை, முதல் முறையாக மட்டுமல்ல, ஒவ்வொரு கல்பத்திலையும் நான் வெற்றி அடைந்திருக்கின்றேன் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தாதான் தைரியம் கூட வருகின்றது. இன்னொன்னு, இப்போ மட்டும் நான் இதை நான் செய்யல, ஒவ்வொரு கல்பமும் செய்திருக்கின்றேன். ஆக ஒவ்வொரு முறையும் நான் செய்த ஒன்றைத்தான் இப்பொழுது மறுபடியும் நான் செய்கின்றேன் என்று நினைக்கும் பொழுதுதான் அது நமக்கு ஈஸியாகுது. ஏன்னா எந்த ஒரு காரியத்தையும் கூட முதல் முறையாக செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாகவும் தெரிகிறது, பயமாகவும் இருக்கின்றது, நம்பிக்கை நமக்கு முழுமையாக இருப்பது இல்லை. ஆனா ஒரு முறை அல்ல, பல முறை இல்லை, பல கோடி மடங்கு முறை நான் இதை செய்திருக்கின்றேன் என்று நினைக்கும் போது அது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா இலகுவாக ஆகிவிடுகிறது. உண்மையிலேயே அது கஷ்டம்தான். ஏன்னா அது புதுசா ஒன்னா இருக்கு. பழசுல தான் நாம கன்வீனியன்டா ஃபீல் பண்றோம். அதனால்தான் பழைய சம்ஸ்காரம் பழைய சுபாவத்துல நமக்கு இருக்கிறது ஈஸியா இருக்கு. நம்மளுடைய லட்சியத்தை பொறுத்து புது சம்ஸ்காரம் அல்லது புது சுபாவத்தை நாம கொண்டு வரும்போது தான் நமக்கு சேலஞ்சா இருக்கு. ஆக அதை நாம கொண்டு வருவதற்கு தான் இந்த தைரியம் என்பது தேவையாக இருக்கின்றது. நாம புருஷோத்தமமாக ஆக வேண்டும் அப்படிங்கிற தைரியம் நமக்கு இருக்க வேண்டும். ஏன்னா நம்மளுடைய முயற்சியும் புருஷோத்தமமாக இருக்க வேண்டும். எல்லாரும் செய்யற மாதிரி நாம முயற்சி பண்ணோம்னா எல்லாருக்கும் என்ன கிடைக்குதோ அதுதானே கிடைக்கும். பிரம்மா பாபா நம்பர் ஒன்னுல வந்தாரு அப்படின்னா அவருடைய புருஷோத்தம் மான ஒரு புருஷார்த்தம் என்பது இருந்தது. அப்பதான் அவர் புருஷோத்தமனாக ஆகின்றார். இந்த சிருஷ்டியில முதல் தூய்மையான பிறவி எடுக்கக்கூடிய இளவரசராக அவர் இருந்ததுக்கு காரணமே என்ன அப்படின்னா அவருடைய புருஷார்த்தத்துல அவர் புருஷோத்தம் ஆனவராக இருக்கின்றார். அதே மாதிரிதான் நாம கூட எல்லாரும் போல இல்லாம நாம ஒரு விசேஷ தன்மைகள் நிறைந்தவர்களாக நம்மளுடைய முயற்சியில இருக்கணும்னா அதுக்கு கூட தைரியம் வேணும். ஏன்னா யாருமே செய்யாத ஒன்றை நாம செய்யணும் அப்படிங்கும்போது அதற்கான தைரியம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கின்றது. நம்பிக்கையுடைய ஒரு தைரியமாகவும் இருக்க வேண்டும். வெறுமனே நாம நம்பிக்கையை மட்டும் கொண்டிருந்தாலும் பத்தாது, வெறுமனே நாம தைரியத்தை கொண்டிருந்தால் மட்டும் பத்தாது. அதனாலதான் பாபா நமக்கு சொல்லுகின்றார், இம்மத்தே பச்சே மததே குதா. ஆக நான் ஒரு தைரியத்தை வச்சா பாபானுடைய உதவி மட்டும் கிடைப்பதல்ல, என்னுடைய தைரியமே எனக்கு உதவி செய்கின்றது. அந்த முயற்சியை நான் தொடர் முயற்சியாகவும் செய்வதற்காகவும் என்னுடைய மாற்றத்தை, நான் விரும்புகின்ற மாற்றத்தை என்னுள் கொண்டு வருவதற்கும் அதுதான் உதவி செய்கின்றது. அதனால தான் பாபா எப்பொழுதுமே என்ன சொல்லுவோம்னா, பிரதிங்கை அளிப்பவர்களாக இருங்கள். நீங்க என்ன உறுதிமொழி கொடுக்கின்றீர்களோ அந்த உறுதிமொழியை கடைபிடிப்பவர்களாகவும் இருங்கள். நான் ஒரு தைரியத்துல ஒரு உறுதிமொழியை கொடுத்துட்றேன், ஆனாலும் அதை கடைபிடிக்கும் போதுதான் அதுல எவ்வளவு சிரமப்பட வேண்டி இருக்கின்றது என்பது நம்ம நடைமுறை வாழ்க்கையில கண்கூடாக பார்க்கின்றோம். ஆக உறுதிமொழி கொடுப்பது கூட ஒரு தைரியசாலிகளால தான் முடிகின்றது. உதாரணமாக பாபா கூறுகின்றார், நாம் நம்மளுடைய வாழ்க்கையை பரம பவித்திரமாக நடத்த வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய திருஷ்டி, விருத்தி, சுமிருத்தி எல்லாமே தூய்மையாக இருக்க வேண்டும். கனவுல கூட நமக்கு விகல்பமோ அல்லது விகார உணர்வோ இருக்கக்கூடாது. அப்படின்னாக்கா அதுக்கான தைரியம் வேண்டுமா வேண்டாமா? ஆக அந்த தைரியம் உடையவர்களாக இருந்தால் மட்டும்தான் நாம் உறுதிமொழி கூட கொடுக்கிறோம். பாபா வானில நமக்கு ஞானம் கூறிக்கொண்டிருக்கும் போது எதை கேட்டாலும் உடனடியாக நம்ம கையை தூக்கிடுறோம், நம்ம உறுதிமொழி கொடுக்கிறோம். ஆனா பாபா சொல்றாரு, கொஞ்சம் யோசிச்சு தூக்குங்க. ஆக இதை தூக்குறதுக்கு கூட உங்களுக்கு தைரியம் இருக்கா என்று தான் கேட்கின்றார். எப்படி நம்ம பிராமண வாழ்க்கையில வந்த பிறகு பாபா பலருக்கு இந்த பிரேரணையை கொடுக்கின்றார். அதாவது நீங்க உங்களை சமர்ப்பணமாக ஆக்கி கொள்ளுங்கள். அப்போ முதல் கேள்வி அவர் கேட்கிறதே என்னன்னா, உங்களை நீங்க அர்ப்பணம் பண்ணுவதற்கான தைரியம் இருக்கின்றதா? ஆக அவர் கேள்வி என்ன இருக்குன்னா, முதல்ல உங்களுக்கு தேவை தைரியம் தான், அதுக்கப்புறம் தான் நீங்க அதை நடைமுறைப்படுத்த முடியும். அதே மாதிரிதான் நீங்க தேகி அபிமானியாக இருப்பதற்கான தைரியம் இருக்கின்றதா? நீங்க தாமரை மலருக்கு சமமான வாழ்க்கையை வாழுகின்ற தைரியம் இருக்கின்றதா? தைரியம் என்று வந்துவிட்டாலே அடுத்த பக்கம் ஒரு காயினுடைய ரெண்டாவது சைடு அப்படின்னு பார்த்தோம்னா மாயையை எதிர்கொள்வது. ஏன்னா என்னைக்கு நீங்க சேலஞ்ச் பண்றீங்களோ அப்ப எதிரி கூட என்ன ஆயிடுறான், ரொம்ப உஷாராக ஆயிடுறான். அப்ப நீங்க என்னைக்கு இந்த உறுதியை எடுக்கிறீங்களோ அல்லது தைரியத்தை கொண்டு வருகின்றீர்களோ ஆட்டோமேட்டிக்கா மாயையை நீங்க எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அப்ப மாயை கூட பல்வேறு விதமாக புது புது வழிகள்ல உங்களுக்கு சேலஞ்சை கொடுக்குது, உங்களை தோல்வியடைய செய்வதற்கான முயற்சியை செய்யுது. அப்ப அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவதற்கான ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கின்றதா அப்படின்னு பாபா கேட்கிறார். ஏன்னா நாமளும் பார்க்குறோம், ஒரு உறுதிமொழியை கொடுத்துறது ரொம்ப ஈஸி. உதாரணமாக சர்வ சம்பந்தமும் பாபாவோட நாம கொண்டிருக்கின்றோம். ஆக சர்வ சம்பந்தத்தை நாம கடைபிடிக்கின்றோமா என்பதுதான் முக்கியமான விஷயம். வெறுமனே பாபா எனக்கு சர்வ சம்பந்தியாக கிடைத்திருக்கின்றார், அந்த அனைத்து சம்பந்தங்களின் மூலமாக நான் அனைத்து பிராப்திகளையும் அடைந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை விட ஒவ்வொரு சம்பந்தத்தையும் கடைபிடிப்பதற்கான தைரியம் நமக்கு இருக்கின்றதா, அது ரொம்ப முக்கியமானது. உதாரணமாக அவர் சுப்ரீம் டீச்சராக இருக்கின்றார். இப்போ மட்டும்தான் முழு கல்பத்துல அவர் ஒரே ஒரு முறை தான் சுப்ரீம் டீச்சர் ஆகிறார். அப்ப பரந்தாமத்திலிருந்து நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கின்றார். அந்த பாடத்தினுடைய விளைவு என்ன? நாம சோர்ஸ் ஆஃப் நாலேஜ் அப்படின்னா நாம பவர்ஃபுல்லாக ஆகின்றோம். முதல்ல நம்ம ரொம்ப பலகீனமாக இருந்தோம், நம்மகிட்ட எந்த விதமான குணங்களோ சக்திகளோ இல்லாம விகாரங்களுக்கு நாம அடிமைப்பட்டு இருந்தோம். ஆக நாம பந்தன் முக்த ஆவதாக ஆனாலும் சரி, நாம சுதந்திரமான ஆத்மாவாக ஆக வேண்டும் என்றாலும் சரி, இந்த நாலேஜை நாம அப்ளை பண்ண வேண்டியிருக்கு. அதுதான் பாபா அப்ளைடு ஸ்பிரிச்சுவாலிட்டி என்று கூறுகின்றார். ஆக ஒரு ஆசிரியருக்கு நான் ஒரு காட்லி ஸ்டூடெண்டாக இருக்கின்றேன் என்றால் நான் தினசரி, அதாவது ரெகுலராகவும் பங்க்சுவலாகவும் இருக்கின்றேனா? நான் வகுப்பை கேட்கும் பொழுது எனது மனமானது சிதறாமல் ஒருமுகப்பட்டு என்னால் அதை டைஜஸ்ட் பண்ண முடிகின்றதா? நான் என்ன புரிந்து கொள்கிறேன் என்பதை விட பாபா எனக்கு என்ன புரிய வைக்கின்றார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதா? ஏன்னா புரிந்து கொள்ளாமல் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளாமல் நாம் அதை நடைமுறைப்படுத்தவும் முடியாது. ஆக தாரணையினுடைய ஆதாரமே எங்க ஆரம்பிக்குதுன்னா இந்த காட்லி ஸ்டூடெண்ட் லைஃப்ல தான். ஆக நாம எவ்வளவுதான் விஸ்வ கல்யாணத்திற்கான சேவையை செய்ய போனாலும் கூட அந்த சேவையை செய்வதற்கான விதிமுறையோட நாம செய்ய வேண்டியிருக்கு. சுயநலமற்ற சேவையை செய்ய வேண்டியிருப்பு. எதிர்பார்ப்புகள் இன்றி நாம பாபாவுடைய துணையில பாபாவுடைய டைரக்ஷன் படி ஸ்ரீமத் படி நாம செய்ய வேண்டி இருக்கின்றது. அதுக்காக தான் பாபா கேட்கிறார், நீங்க மன்மத்தை மிக்ஸ் பண்ணாம மனுஷ மத்தை மிக்ஸ் பண்ணாம ஸ்ரீமத் படி நடப்பதற்கான தைரியம் இருக்கின்றதா என்று கேட்கின்றார்.
அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா கன்னிகைகளை சந்திக்கும் போது பாபா நிச்சயமா இந்த கேள்வியை கேட்கின்றார், நீங்க உங்களுடைய வாழ்க்கையை சமர்ப்பணம் பண்றதுக்கான தைரியம் முதலில் இருக்கின்றதா? ஏன்னா ஹிம்மத் இருந்தாதான் உங்களுக்கே அந்த மதத் என்பது கிடைக்கும். அது பாபாட்டேருந்து மட்டும் கிடைக்கிறது இல்லை, அலௌகீக பரிவாரத்திலிருந்து மட்டும் கிடைக்கிறது இல்லை, உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்க எப்ப தடைகளை வெல்ல வேண்டுமோ, விக்ன விநாசக்காக ஆக வேண்டுமோ, அதற்கு கூட என்ன வேண்டியிருக்கு? தைரியம் தான் வேண்டியிருக்கு. எப்ப ஒரு முழுமையான நம்பிக்கை அவர்கிட்ட இருக்குமோ, விழுன்னு சொன்னா விழுந்துடணும், விழுந்தா அடிபடுமே செத்து போயிடுமே அப்படின்னு நம்ம யோசிக்க கூடாது. அதுக்கு கூட என்ன வேண்டியிருக்கு? தைரியம் வேண்டியிருக்கு. ஏன்னா ஹிஸ்டரியில பார்த்தோம்னா ஆம்ஸ்ட்ராங் தான் முதல் முதல்ல நிலவுல காலை வச்சான்னு சொல்றாங்க. ஆனா அவரு வைக்கிறதுக்கான பிளானே கிடையாது. ஆக்சுவலா இன்னொருவருக்கு தான் அதற்கான பயிற்சிகள் பல மாதங்கள் கடுமையாக கொடுக்கப்பட்டது. இவரு அவர் கூட தான் போறாரு, இவருக்கு முதல் அடி வைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா இவருடைய தைரியம், அவங்க குதின்னு சொல்லிட்டாங்க, அவர் ஒரு ஐந்து வினாடிகள் யோசிச்சிட்டாரு. ஆனா இவர் உடனே குதிச்சிடுறாரு. அதனால்தான் ஹிஸ்டரியை அவர் கிரியேட் பண்ணிட்டாரு. ஆம்ஸ்ட்ராங் தான் முதல் மனிதன் நிலவுல காலை வைத்தவர் என்று. ஆக தைரியம் உள்ள குழந்தைகள் மட்டும்தான் வெற்றி என்பதை அடைய முடியும். தைரியமான குழந்தைகள் தான் விகாரங்களிலிருந்து வெற்றி அடைய முடியும், பலகீனங்களை நீக்கிக் கொள்ள முடியும், குறைகளை நீக்கிக் கொள்ள முடியும். அதனால்தான் பாபா என்ன சொல்றாரு, ஹிம்மத்தே பச்சே மததே குதா என்று. ஆக நாம எப்படி யோசிக்கிறோம் அதுலயும் நமக்கு தைரியம் இருக்கணும். ஏன்னா யோசனை தான் நம்மளை பலவீனமாகவும் ஆக்குகின்றது, பலமுடையவர்களாகவும் ஆக்குகின்றது. பார்க்கலாம், ஆகட்டும், செய்யலாம் அப்படின்னு நாம செஞ்சோம்னா ஒரு அலட்சிய போக்கு தான் வந்துடுது. அதாவது பலகீனமான சங்கல்பங்கள் இருக்கும்போது திட சங்கல்பங்கள் இருக்க முடியாது. ஏன்னா ஒண்ணு இருந்தா ஒண்ணுதான் இருக்க முடியும், நமக்கு நல்லாவே அது தெரியும். ஆனாலும் திட சங்கல்பங்கள் என்பது கர்ணாஹி ஹே, நான் செய்தே ஆக வேண்டும், ஹம் கற்கே திகாயங்கே, நாம் செய்து காட்டுவோம். இதுதான் பிராமணர்களுடைய சங்கல்பம். ஆக பிரம்மா எப்படி இந்த உலக சிருஷ்டியினுடைய முதல் மனிதராக இருக்கின்றாரோ, அவர் இந்த ஞான மார்க்கத்தை இந்த உலகத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அத்தனை கோடி ஆத்மாக்களும் அவரிடமிருந்து வேறுபட்டு தான் இருந்தாங்க. ஆனாலும் பாபாவுக்கு ஒரே தைரியம் என்ன? பாபா என்னுடன் இருக்கின்றார், பாபாவுடைய காரியத்தில் நான் சகயோகியாக இருக்கின்றேன். அதனால்தான் பாபா சொல்றாங்க, நீங்க மததுக்காரா மட்டும் இருந்தா பத்தாது, ஹிம்மத்துவானாகவும் இருக்கணும். எப்ப நீங்க ஹிம்மத்து ஹீன் ஆகின்றீர்களோ அப்பதான் நீங்க களைப்படைகின்றீர்கள், அப்பதான் நீங்க விட்டு ஓடிவிட வேண்டும் என்று எண்ணுகின்றீர்கள், அப்பதான் நீங்க அலைச்சல்ல வந்து விடுகின்றீர்கள்.
நம்மளுடைய அலைச்சல் அல்லது சோர்வு அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா ஹிம்மத் ஹீன், தைரியம் இழந்தவர்களாக இருக்கின்றோம். ஆக நாம நம்மளுடைய முயற்சியில பலகீனமாக ஆவதற்கான முக்கியமான காரணமே தைரியம் அற்றவர்களாக ஆவதுதான். அதனாலதான் பாபா சொல்றாரு, அப்பப்ப நீங்க அஃபர்மேஷனை செய்து கொண்டே இருங்கள். முதல்ல உங்களுக்குள்ள நம்பிக்கை, ஏன்னா நிச்சய புத்தி தான் விஜயந்தியாக ஆக முடிகின்றது. இந்த நிச்சயம் வைப்பதில் தான் தைரியம் வேண்டி இருக்கின்றது. ஏன்னா பாபா நிச்சயம்னு சொல்லும்போது நம்ம மேலேயும் இருக்கணும், பாபா மேலேயும் இருக்கணும், இந்த பரிவாரத்தின் மேலேயும் இருக்கணும், இந்த சிருஷ்டியினுடைய சக்கரத்தின் மீது நமக்கு இருக்கணும். ஆனா நம்மளால அவ்வளோ எல்லாத்துலேயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க முடியறது இல்லை. ஆக நிச்சய புத்தியில பர்சன்டேஜ் வந்துட்டாலே போதும், தைரியத்துல கூட என்ன வந்துடும், பர்சன்டேஜும் வந்துடும். உதாரணமாக ஏன், எதுக்கு, எப்படி அப்படிங்கிற கேள்விகள்ல இருந்தாலும் நம்ம விலக வேண்டும் என்றால் அதற்கு புருஷார்த்தம் என்ன? இந்த டிராமா கல்யாணக்காரி டிராமா, பாபா கல்யாணக்காரியான பாபா, இந்த யுகமே கல்யாணக்காரியான யுகம். அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு நஷ்டம் என்பது ஏற்பட முடியும்? ஆக எல்லோருடைய நன்மைக்காகவே நாம நம்மளுடைய வாழ்க்கைய சமர்ப்பணம் பண்ணுகின்றோம். அதனால்தான் பாபா ஒரு வாணியில சொல்றாரு, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு எல்லாவற்றையும் நீங்க அமர் சமர்ப்பணம் செய்வதுதான் ஹிம்மத்வான் என்பதற்கான அடையாளம் என்று கூறுகிறார். ஏன்னா நாம நம்மளுடைய வாழ்க்கையே சமர்ப்பணம் பண்ணுகின்றோம் என்றால் என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு நமக்கு தைரியம் இருக்கின்றது. ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும், என்னை பத்தி மற்றவங்க என்ன நினைப்பாங்க, யாருமே இப்படி இல்லையே அப்படியெல்லாம் எதை பற்றியும் நம்ம கவலைப்படாம ஒரே வழி, ஒரே ஒருவருடைய துணை, அந்த ஒருவருடன் அனைத்து சம்பந்தங்களையும் வைக்கக்கூடிய தைரியம் நமக்கு இப்பதான் இருக்கின்றது. ஆக நாம அறுபத்தி மூணு ஜென்மங்களாக இறைவனை வணங்கிதான் வழிபட்டு தான் வந்தோம். ஆனா இப்பதான் அவர் கூட உறவு வைக்கின்றோம், உறவாடுகின்றோம், அவர்கிட்ட எப்படி நம்ம பேசணுங்கிறதே கத்துக்கொண்டு இருக்கின்றோம். அதனால்தான் பாபா நமக்கு வாணிகள்ல சொல்லி கொடுக்கிறார் எப்படி நாம பேசணும் அப்படின்னு, எப்படி நாம உறுதிமொழிகளை கொடுக்கணும் என்று, அந்த கொடுத்த உறுதிமொழிகளை நாம எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்ற தரீக்காவும் அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அதனாலதான் பாபா சொல்றாரு, ஹிம்மத், தைரியம் என்பது முக்கியமானதாக இருக்கின்றது. நீங்க வெறுமனே பாபாவுக்கு மததுக்காரா இருந்தா மட்டும் பத்தாது, தைரியசாலிகளாகவும் இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய தைரியத்தை பார்த்துதான் பிறருக்கும் தைரியம் என்பது வரும். ஆமா, நம்மளாலையும் முடியும், நாமளும் செய்வோம். எப்படி பாருங்க, உலகத்துல முதல் முதல் இந்த சிருஷ்டி சக்கரத்துல பிரம்மாவை பார்த்த பிறகுதான் பிராமண குழந்தைகளாகிய நம்ம எல்லாருக்கும் ஒரு தைரியம் வந்தது. எஸ், நாமும் கர்மாத்தத்தினிலே அடைய முடியும்.
நாமளும் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக முடியும். நாமளும் குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் தாமரை மலர் போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்ற தைரியம் எப்படி வந்தது? அந்த ஒருவர் நமக்கு எடுத்துக்காட்டாக இருந்தார். அதனாலதான் பாபா சொல்றாரு, நீங்க தைரியசாலியாக இருக்கணும்னா அதுக்கு ஒரு விதிமுறை சிம்பிளா பார்க்கணும்னா ஃபாலோ ஃபாதர். ஆக அந்த ஃபாலோ ஃபாதரை தான் நம்ம பதினெட்டு அடிகள்ல பார்த்து கொண்டே இருக்கின்றோம். எந்தெந்த விஷயங்கள்ல எப்படி பிரம்மா பாபா செய்து காட்டினார், நமக்கு முன்னாடி எக்ஸாம்பிளாக இருக்கின்றார். நாமும் அதை ஃபாலோ பண்ணுவதின் மூலமாக எப்படி அடிமேல அடியெடுத்து வைப்பது சுலபமாக இருக்கின்றதோ அதே மாதிரி இலகுவாக இந்த பாதையில நாம பயணம் செய்வதற்கும் நம்மளுடைய புருஷார்த்தத்தை தீவிரமாக ஆக்கிக் கொள்வதற்காகவும் தான் இந்த நம்ம பதினாறு அடிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பதினேழாவது அடி ஹிம்மத்தே பச்சே மததே குதா. பாபாவினுடைய உதவி மட்டுமல்ல, பரிவாரத்தினுடைய உதவி மட்டுமல்ல, தைரியம் இழக்காமல் நாம இருப்பதற்கும் இந்த தைரியம்தான் அவசியமாக இருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.